தான் நாங்கள் கம்பல் உடப்பலாத்த பொல்கும்புற வசமேல கங்கவாட்டர் ரோட் இது. நம்ம வந்து டவுனுக்கு ஆசன்னமான இடத்துல தான் இருக்கிறோம். நமக்கெல்லாம் யாருமே ஒரு அறிவித்தல் உண்மையாலுமே கொடுக்கல மக்களுக்கு. இந்த கம் கங்கவாட்டப்பாறை மக்களுக்கு ஒரு அறிவித்தலுமே தர இல்லை இப்படி தண்ணி வரப்போகிறதாக. அதனால எங்களுக்கு எதுவுமே செஞ்சுக்கிற முடியாத நிலமை வந்துட்டு தண்ணி வந்து ஒரு ரெண்டு ஹவர் சரி போகலை, வீடுங்க எல்லாம் ஃபுல்லாகவே போயிட்டு எல்லாருமே உடுத்து உடுப்போட தான் போனோம். இது வரைக்குமே எங்களை யாருமே வந்து பார்க்க இல்லை, இருக்கிறீங்களா இல்லையான்னு கூட உண்மைக்குமே யாருமே வந்து கவனித்து எங்களை பார்க்கவே இல்லை. இன்றைக்கு வரையும் ஒரு தண்ணி போத்தல் கொண்டாந்து கொடுக்க இல்லை. நான் சொல்கிறேன், இப்போ இருந்த இடத்துக்கு தண்ணி போத்தல் அப்படி இப்படி கொண்டாந்து கொடுத்தாங்க. இந்த சேச்சியில் போயிட்டு ரெண்டு மூணு நாள் இருந்தோம். சாப்பிட கூட எதுவுமே இல்லாமல் தான் இருந்தது. நம்ம சொல்லலை நமக்கு வந்து வீடு கட்டித்தாங்க செஞ்சுத்தாங்கன்னு நாம் எதுவுமே கேட்கல. இந்த நிலதாரிகளாக இருந்த அரச இருக்கிறாங்க தான் நம்ம போலீஸ் பக்கம் நகரசபா பக்கத்தில். அப்போ அந்த ஒரு அம்மன் கோவிலில் தான் நமக்கு இன்ன வரையும் நம்ம போயிட்டு சாப்பாடெல்லாம் எடுத்துகிட்டு வரோம். நம்ம அதை தான் சொல்கிறோம். உண்மைக்குமே சொல்லப்போனால் இந்த அந்த நேரத்தில் கொடுத்தாங்க நம்பர் ஒன்று, ஒன் ஒன் செவன் ஒன்று ஒன்று ஏழு நம்பர் ஒன்று அடிக்க சொல்லி, அந்த நம்பர் கூட வேலை செய்யலை. நம்ம இனிமே இந்த வீடெல்லாம் கட்டி எப்படி வரப்போகிறோன்றது நமக்கு தெரியலை. அவ்வளோதான் என்ன சொல்லியிருக்கேன். எங்களுக்கு எனக்கு மட்டும் இல்லை, இந்த இருநூறு குடும்பம் பேர் இருக்கிறோம். வீடு வாசல் உடஞ்சி எல்லாமே இல்லாமல் போயிட்டு இப்போ வந்து இருக்கிறோம். இருக்கிற வீடை நம்ம காப்பாற்றிக்கலான்ற ஒரு இருக்கணுமே, அதுக்காக தான் நம்ம வந்து இதுகளை ஒதுங்க வச்சுட்டு இருக்கிறோம். எதுவுமே எடுக்கக்கூடியது சரி எதுவுமே இல்லை நமக்கு.